ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம யூனிக் எக்ஸ்போர்ட்டில் வெஞ்சர் கேபிட்டல் லோனுக்காக நம்ம எல்லோரும் லீடர்ஸ் சேர்ந்து அதுக்கு கொஞ்சம் டெபாசிட் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அமௌண்ட் இந்த மாதிரி இமெயில் போட்ட இந்த இதுக்கு தான் போயிருக்கு. அது எந்த அக்கௌண்ட்டு, எந்த இமெயில் ஐடி, எங்கே இருக்கிற கம்பெனி, இது ஃபுல்லாமே இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே இதில் இருக்குது. நீங்களும் பார்த்துக்கோங்க, இது உங்களுக்கும் தெரியணும். இதை மேக்ஸிமம் லீடர்ஸ் சொல்லலை, எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு லீடர் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இது என்ன ஏது, இதோட உண்மைத்தன்மை என்ன, இது வருமா வராதா, இப்போ கட்டின அமௌண்ட் இவங்களுக்கு திருப்பி கிடைக்குமா, இது உண்மையிலேயே வெஞ்சர் கேபிட்டல் தானா, இல்லை இது வேறு ஏதாவது ஃபேக் அக்கௌண்ட்டா, இதோட உண்மைத்தன்மை என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இவங்க பணம் கொடுத்துருக்கிறது உண்மையான விஷயம். இவங்களோட ப்ராப்பர்ட்டிஸை விற்று வெஞ்சர் கேபிட்டலுக்கு ஒவ்வொருத்தரும் கோடிக்கணக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பணம் திரும்பி வருமானே டவுட்டாக இருக்குது இவங்களுக்கு. இவங்க எங்கே கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க, கொடுத்ததுக்கான ப்ரூஃப் நம்மளுக்கு தெரியாது. இதை உங்கள் நாலேஜில் போடணும், நான் விட்டுட்டேன்.